நேத்து ஒரு பையன் வந்தான், அமித்ஷா இல்ல வேற எந்த ஷா வந்தாலும் இங்க நுழைய முடியாதான்னு சொல்றீங்க, நான் திரிஷா கூட வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு பையன் கேட்டான் நேத்து. உனக்கு எந்த டேட்டாவும் தெரியாது உனக்கு. நீ வந்து கள்ள டிக்கெட் விற்கிறதே உங்க கட்சிக்காரன் கொடுக்குற கணக்கு தான், உனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியாது.
கோவன் அவர் வந்து இப்போ சமீபத்தில் Vijay குறித்து பேசிய விவகாரம் மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இங்கே ஒரு ஒரு தம்பி வர்றான், அவன் வந்து எந்த ஷாவை வந்தாலும் தானே விட மாட்டீங்க, திரிஷாவோட வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறான்.
ஒரு அறையில் ஏதோ ரெண்டு பேரும் உல்லாசமாக இருந்ததை படம் பிடிச்சு உலகத்திற்கு காட்டியதை போல அந்த கோவன் போன்ற கோமாளிகள் எல்லாம் தமிழ்நாட்டு வீதிகளில் ஏதோ பறை இசை அடித்து நாங்கள் பாடலை பரப்புகிறோம் என்கிற போர்வையில் மோசமான வார்த்தைகளை பிரயோகப்படுத்துவது ஏற்க முடியாது. கோவன் போன்றவர்கள் தயவு செய்து உங்கள் கோவணத்தை ஒழுங்காக.
கள்ளச்சாராயம் விவகாரத்தில் ம மரணம் அடைஞ்ச இந்த விஷயத்துக்கும் த முதல்வர் என்ன செய்வார்? அவருக்கு இந்த விஷயத்தில் போய் வாண்டடாக போய் குடிக்கிறவனுக்கு அவங்க குடிச்சு சாவுறதுக்கு இதில் வந்து எப்படி நம்ம கனெக்ட் பண்ணி சொல்ல முடியும்? முதல்வர் எப்படி குற்றம் குற்றம் சொல்ல முடியும்னு கேட்குறேன்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நரம்பில்லாத நாக்கு எதை வேண்டுமானும் பேசும் என்பதற்கு கோவன் ஒரு எடுத்துக்காட்டு. மத்தியிலே ஆளுகிற பாரதிய ஜனதா எங்களுக்கு துரோகி, தமிழ்நாட்டை ஆளுகிற திமுக எங்களுக்கு எதிரின்னு சொன்னோம்.
கொள்கை எதிரி, அரசியல் எதிரி.
இப்போ உங்களுக்கு ஏன் கோவம் வருது? கம்யூனிசத்தை எங்கேயாவது வசைப்பாடி இருக்கிறாரா? இல்லை, நான் எனக்கு புரியவே இல்லை. எதற்காக Vijay நீங்கள்
Vijay ஒரு ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய பி டீமா அல்லது அவருடைய ஒரு கள்ள குழந்தைன்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்றாங்க. கோவன் அது மாதிரி விமர்சனத்தை வைக்கிறாரு.
பிறந்த குழந்தை ஒன்னே கால் வயசாகுது, ஏன் பதறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. தினந்தோறும் சாதிய சாவுகள். இந்த ஆண்டு உங்களுக்கு தெரியுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஒரு அப்டேட் சொல்லவா?
சொல்லுங்க.
தொள்ளாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் இதுவரை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு. கோவன் பேசுவாரா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
இல்லை, நீங்கள் பேசி பேசி தான் அம்சாக்கள் இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கிறீங்க தமிழ்நாட்டு வீதிகளில். இவர் திருமண விழாவிற்கு போகிறது உனக்கு எனக்கு என்ன இப்போ தோணுதுன்னா, மரியாதைக்குரிய சகோதரி திரிசா அவர்களே, கோவன் போன்றவர்களுக்கு பக்கத்தில் ஒரு புகைப்படம் தயவு செய்து எடுத்துக்கொள்ள அனுமதிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன்
அதை வச்சு சில காலம் ஓட்டுவார்ல, காலத்தை ஓட்டணும்ல. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு அறையில் ஏதோ ரெண்டு பேரும் உல்லாசமாக இருந்ததை படம் பிடிச்சு உலகத்திற்கு காட்டியதை போல அந்த கோவன் போன்ற கோமாளிகள் எல்லாம் தமிழ்நாட்டு வீதிகளில் ஏதோ பறை இசை அடித்து நாங்கள் பாடலை பரப்புகிறோம் என்கிற போர்வையில் மோசமான வார்த்தைகளை பிரயோகப்படுத்துவது ஏற்க முடியாது. கோவன் போன்றவர்கள் தயவு செய்து உங்கள் கோவணத்தை ஒழுங்காக கட்டுங்க.
தனிப்பட்ட விவகாரங்களில் அவங்களுடைய பிரைவசி அப்படின்ற ஒரு விஷயம் என்னதான் அரசியல் தலைவர்களாக யாராக இருந்தாலும் சரி, இல்லை சினிமா பிரபலங்களாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கான ஒரு தனி உரிமைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்போ அதில் கை வைக்கிற மாதிரியான ஒரு செயல் செயலா இல்லையா அது?
இல்லை, நாங்களும் இப்போ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் அதை கை வைக்கக்கூடாதுன்னு பேசாமல் இருக்கிறோம். ஏன் கோவனுக்கு நான் சொல்கிறேன், கலைஞர் கருணாநிதி மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு மாபெரும் தலைவர் தான். அவரை பற்றி பாடுங்க பார்ப்போம். அவருடைய அந்தரங்க வாழ்க்கை பெருசாக இருக்குல்ல. நான் சொல்லலை, கண்ணதாசன் சொன்னதை சொல்கிறேன். நீங்கள் பாடுங்க பார்ப்போம். கண்ணதாசன் சொல்லாததல்ல கலைஞரை பற்றி. அதை பற்றி பாடல் எழுதுவீங்களா? நீங்கள் இந்த சிவப்பு உடை மாட்டிக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து இந்த மக்களை சிதைக்கிற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதை ஏற்க முடியாது. நீங்கள் வந்து முதல்ல கம்யூனிசம்னா என்னன்னு முதல்ல போய் கற்றுக்குங்க. கம்யூனிச பார்வையில் இருக்கிறவர்கள் இது போன்ற தனி மனிதத்தை கேவலமாக சித்தரிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் என்ன கேட்குறேன்னா,
அது ஒரு திராவிட கழகம் மாநாட்டில் இந்த விஷயத்த பேசு.
ஆமாம், ஊட்டி வளர்க்குறாங்கல்ல, ஊட்டி வளர்க்குறாங்கல்ல, அப்புறம் என்ன செய்வாங்க? அதான் நான் முதவே சொன்னேன், மாதம் மாதம் காசு போகிறவனுக்கு அப்புறம் அவன் கையாலாகாதவனாக தானே இருக்க முடியும்.
விஜயே ஒரு ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய பி டீமா அல்லது அவருடைய ஒரு கள்ள குழந்தைன்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்றாங்க. கோவன் அது மாதிரி விமர்சனம் வைக்கிறாரு.
பிறந்த குழந்தை ஒன்னே கால் வயசாகுது, ஏன் பதறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. ஆ கதறீங்களே, இப்போத்தானே இப்போத்தானே தொடங்கும் போதே கதறீங்கன்னா அப்போ உங்களுக்குள்ள எவ்வளவு ஒரு பெரிய பயத்தை இந்த குழந்தை உருவாக்கி வைத்திருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு இதெல்லாம். நீங்கள் மோத வேண்டியது யார்? விஜய் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? மத்தியிலே ஆளுகிற பாரதிய ஜனதா எங்களுக்கு துரோகி, தமிழ்நாட்டை ஆளுகிற திமுக எங்களுக்கு எதிரின்னு சொன்னாங்க.
கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு.
இப்போ உங்களுக்கு ஏன் கோவம் வருது? கம்யூனிசத்தை எங்கேயாவது வசைப்பாடி இருக்கிறாரா? இல்லை, நான் எனக்கு புரியவே இல்லை. இது எதற்காக விஜய் நீங்க விமர்சனம் பண்றீங்க?
இல்லை, அதை அதை தான் நான் கேட்குறேன். இப்போ ஒரு பொதுவான விமர்சனம் அப்படின்றது அரசியல் ரீதியாக வைப்பது அப்படின்றது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் இவர் மேலே வைக்கிறது அப்படின்றது எப்போதுமே திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகளை ஆர்எஸ்எஸ் பக்கம் தள்ளுவதும் பாஜக பக்கம் தள்ளுவதும், அதாவது பாஜகவுடைய பிடிஎம், ஆர்எஸ்எஸ் உடைய கள்ள குழந்தை இல்லை பிடிஎம் அப்படின்ற மாதிரியான ஒரு தோரணையை உருவாக்குறாங்கல்ல.
சீமானுக்கு ஆர்எஸ்எஸோடு தொடர்பு என்பது வெட்ட வெளிச்சமான உண்மை. நாம் பார்த்திருக்கிறோம், ஊடகங்கள் சொல்லி இருக்கிறது. எங்க விஜய்க்கு சொல்ல சொல்லுங்க, தைரியம் இருந்தா, கோவன் போன்ற ஆண்மகனுக்கு ஆண்மைத்தன்மை இருந்தால்.
இல்லை, அந்த அளவுக்குமான வல்கரான வார்த்தையை பயன்படுத்த வேண்டியதில்லை.
எங்க இல்ல இல்ல அப்புறம் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க திரிஷா, நான் என்ன கேட்கிறேன்னா, திரிஷாவோடு ஒரு அமைச்சர் பேசுறான், கோவன் பேசுறான்னு சொன்னா இதெல்லாம் அந்த அரசு பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னா, அப்ப நான் அதை விட மோசமான விமர்சனம் நான் பண்ணல.
ஏன்னா நீங்களும் அந்த அளவுக்கு
அதுக்கு மேலானதான் நான் சொன்ன விமர்சனம். வாயை அடக்கிக் கொள்வது நல்லது தமிழ்நாட்டில். நீங்க உங்க கருத்தை சொல்லணும்னா நாகரிகமா சொல்லுங்க. நாங்களும் நாகரிகமா தான் பேசிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஒரு தமிழ் தேசியவாதிகள், இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதிலே பெரும்பங்காற்றியவர்கள். கொள்ள கோடி கோடியா கொள்ளையடிச்சு குமிச்சு வச்சிருக்கிற அமைச்சர் பெருமக்களை பத்தி பாட்டு எழுத சொல்லுங்க கோவனை. இப்ப சாராயம் ஓடலையா? மது வகைகள் இல்லையா? ஆற்று நீர் பாசன திருட்டு இல்லையா? ஆற்று மணல் கொள்ளை இல்லையா? மலைகளை உடைப்பது இல்லையா? சொல்லுங்க. தினந்தோறும் சாதிய சாவுகள். இந்த ஆண்டு உங்களுக்கு தெரியுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஒரு அப்டேட் சொல்லவா?
சொல்லுங்க என்ன,
தொள்ளாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் இதுவரை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு. கோவன் பேசுவாரா? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை பற்றி ஒரு பாட்டு எழுதி பாட தைரியம் உண்டா? அவன் செய்யாத மக்கள் பணியா? ஆனால் விஜயை நீங்கள் சீண்டுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு பயம் வந்திருக்கிறது. கம்யூனிச தத்துவத்தை படித்துக் கொண்டிருக்கிற விஜயை நீங்கள் வம்பிழுக்கிறீர்கள் என்றால் உங்க ஏன் இங்கே கம்யூனிசம் தோத்தது?
எந்த ஒரு கம்யூனிஸ்டுகளும் எந்த ஒரு கம்யூனிஸ்டவாதிகளும் வந்து அரசுக்கு ஆதரவான ஒரு நிலை அப்படின்றது எடுப்பது அப்படின்றது ரொம்ப கடினமான விஷயம். ஏன்னா அவங்க அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுப்பது ரொம்ப கிட்டத்தட்ட கூட்டணி ஆட்சி அமைஞ்சாலும் கூட விமர்சனங்கள் இருந்துச்சு அல்லது அரசு தவறு செய்து அப்படின்னா சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு சம்பவம் இப்போ நம்ம சமீப காலத்தில் பார்க்க பார்க்க முடியலையே.
பேன் இண்டியன் ஹீரோ யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? புரட்சியாளர் அம்பேத்கர். அவரை தாண்டி எந்த ஹீரோவும் இந்த மண்ணில் ஜெயிக்க முடியாது. பேன் தமிழன் ஹீரோ யார் தெரியுமா? அண்ணன் திருமாவளவன். ஏற்று தான் ஆகணும் அதை. ஆனால் பேன் தமிழர்கள் ஹீரோ Vijay. எழுதி வச்சுக்கோ. ஏன் நான் இதை சொல்றேன் தெரியுமா? அடித்தட்டு மக்களின் அன்றாட பிரச்சனைகளை அலசி ஆராய்வதற்கு குழு அமைத்துக் கொண்டிருக்கிற Vijay, மக்களை சந்தியுங்கள், மக்களிடத்திலே பேசுங்கள் என்று பேசுகிற தன்மையை உருவாக்கி வைத்ததே இது போன்ற கோவன்கள் தான். நான் கேட்கிறேன், கோவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு? இத்தனை ஆண்டு காலம் நீ பறையடித்து பாட்டெழுதி என்ன சமூக புரட்சி இந்த மண்ணிலே விதைச்சிங்க? காவிரி உரிமைக்காக போராடிய வரலாறுகள் உண்டா? எளிய மக்களிடம் பாட்டு பாடி கருத்தை விதைத்து பக்குவப்படுத்துவது என்பது பட்டுக்கோட்டையான் சொன்ன வரிகள். மரத்தின் மேலே இருக்கிற அந்த உச்சியின் மீது பேய் இருக்குன்னு சொல்லி பாட வச்ச பெருமகன் பட்டுக்கோட்டையான். அவனுடைய வரிகளை இன்னைக்கும் பேசுகிறோமே. சரி, நான் இப்போ நீங்கள் கோவனை பற்றி எனக்கு தெரியாது, இப்போ இவ்வளோ நேரம் பேசுனீங்களா? அவர் அவர் பாடிய நல்ல வரியை ஒன்று பாடி காட்டுங்க.
அதான் டாஸ்மாக்கு எதிராக பாடிய பாடல்கள் தான் அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கள்ளச்சாராயத்துக்கு பாட சொல்லுங்க, தீவெட்டிப்பட்டி கோயில் பிரச்சனை பாட்டு எழுத சொல்லுங்க.
நேரடியாக டாஸ்மாக்கு எதிராகவே மூடு டாஸ்மாக மூடுன்னு சொல்லியே பா அப்போ பாடியிருக்காரு.
உன் வாயை மூடுன்னு நாங்கள் இப்போ சொல்கிறோம். உன் வாயை மூடு. ஏன்னா நீ வாயை மூடிட்டீன்னா உனக்கு வருமானம் இல்லை, அதையும் பார்த்துக்கோ. திமுக காசு கொடுக்கறதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது ஏற்க மாட்டோம். நூற்றுக்கு இரநூறுக்கு மாரடிக்கிற கூட்டங்களுக்கு போய் நீனும் மாரடிச்சுட்டு நிற்கிறான்னா உடைய கம்யூனிசம் தோற்று போயிருக்கிறது. ஏன் இங்கே கார்ல் மார்க்ஸ் தோற்றாருன்னு தெரியுமா? சாதியம். சாதியத்தால் காரல் மார்க்ஸ் இந்த மண்ணிலே தோத்திருக்கிறார். லெனின் இந்த மண்ணிலே மதத்தால் தோத்திருக்கிறார். கோவன் போன்றவர்கள் எல்லாம் திமுகவால் காணாமல் போகக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் பேசுகிறாங்க தமிழ்நாட்டில் வந்துக்கிட்டு சிவப்பு உடைய மாட்டிக்கிட்டு நாங்கள்லாம் கம்யூனிஸ்டவாதிகள். என்ன உங்களுக்கு தத்துவம் இருக்கிறது? தமிழ்நாட்டு தத்துவம் என்ன? நான் கம்யூனிஸ்டுகளை அன்னைக்கு ஐயா நல்ல கண்ணு இருக்காங்க, நேர்மையான கம்யூனிசத்தினுடைய மாபெரும் தலைவன்.
நேர்மையான ஒரு அரசியல்வாதி.
அந்த தலைவனை தலைவணங்கி நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். உன்னை போல தருதலைகளெல்லாம் எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறது? தமிழக வெற்றி கழகத்தை வசைப்பாடுவதற்கு என்ன ஆட்சி ஆண்டாரா? கொள்ளையடித்திருக்கிறாரா? வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறாரா? மூவாயிரம் கோடி வச்சிருப்பான் சொத்து மதிப்பு. வருமான வரித்துறை மூணு கோடி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு. கேவலம் அல்ல அந்த நாட்டில். மூவாயிரம் கோடி சொத்து வச்சிருக்கிறவனு மூணு கோடி வருமானம் ஈப்பான். என்னடா நாட்டில் பைத்தியக்காரங்களா ஆக்குறீங்க? யாரை பைத்தியக்காரன் ஆக்குறீங்க? என் மண்ணுரிமை தலைவன், மகத்தான தலைவன், சந்தன காடுகளில் சங்கமித்த மாபெரும் புரட்சியாளன் வீரப்பனார் அடிக்கடி ஒன்று சொல்லுவார், எதிரியை விட துரோகி மோசமானவன், துரோகி அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்பார். துரோகி யார் என்பதை கோவன் போன்றவர்கள் முதலில் உணர வேண்டும். இந்த தமிழர் தேசிய அடையாளத்தை சிதைத்தவர்கள் அவங்கெல்லாம் தமிழ் தேசியம் பேச மாட்டாங்க. கம்யூனிஸ்டுகள் அமெரிக்காவிட்ட இருந்து கியூபா விடுதலை வாங்கணும்னா போராடுவாங்க. இலங்கையிலேருந்து தமிழீழம் பிறக்கணும்னு சொன்னால் எதிர்ப்பாங்க. இதுதான் இவங்க கம்யூனிசம். ஆக இவர்கள் இங்கே ஒரு நாளும் வெற்றி பெற முடியாது. இந்த மண்ணின் மகத்தான தலைவர்கள் எங்கள் தமிழரசன் போன்ற தன்னிகரற்ற தலைவர் பெருமக்கள் உருவாக்கிய தமிழர் தாயக விதைகள் இன்றும் பேசப்படுகிறது. Vijay அவர்கள் அந்த களத்தை நோக்கி காலடி வைத்திருக்கிறார்.
காத்திருங்கள். Vijay என்கிற அப்பழுக்கற்ற மாபெரும் ஒரு தலைவனை இந்த மண் தத்தெடுத்திருக்கிறது. ஒரு சிறிய குழந்தையை பதறுகிறார்கள், பதர்கள், தூக்கம் இல்லை நிறைய பேருக்கு. கோயமுத்தூரில் நடத்திய அந்த முகவர்கள் மாநாடே நிறைய பேருக்கு இப்போ வந்து தூக்கம் கலைஞ்சிருக்கு. அடுத்து மதுரை, தேரா மன்னா செப்புவதுடையேன் என்று பாண்டிய மன்னனை பார்த்து கேட்ட கண்ணகி நீதி கேட்ட மண்ணில் அடுத்து இருக்கிறது ஒரு நீதிக்கான நீண்ட நெடிய பயணத்தின் இரண்டாவது வாக்கு முகவர்கள் மாநாடு. எப்படி காற்றில் அசையப்படுகிற கொடி கோவலனையும் கண்ணகியையும் மதுரை மாநகருக்குள் வந்து விடாதீர்கள், கொலைகளப்படுத்தப்படுவீர்கள் என்று இளங்கோவடிகள் சொல்லுவாரே, அதை போல மதுரை மண்ணுக்குள் அந்த கொடி வாருங்கள் Vijay அவர்களே, உங்களை வரவேற்கிறோம் என்று தமிழ் தேசிய கொடி வரவேற்க காத்திருக்கிறது. மதுரையில் சங்கமிக்கிற போது இந்த மனிதர்கள் எல்லாம் அனமா இருப்பாங்களா என்னன்னே தெரியல. பாருங்க, காலம் கனிந்து கொண்டே இருக்கிறது. அதனால் கோவன் போன்றவர்களுக்கு இப்பொழுது கோவணம் உரிந்திருக்கிறது. ஆளும் அதிகார வர்க்கத்திற்கு அதிர்வை தந்திருக்கிறது. ஆண்ட கட்சிக்கு பேரதிர்வை தந்திருக்கிறது. இந்த தேசம் பண்பட்ட தேசமாக மாற்றுமானால் ஒரு புதிய தலைமுறையை இந்த மண்ணிலே அரசியல் புரட்சியை விதைக்க வேண்டும் என்கிற கட்டாயத்தில் இன்று நான் பேசுகிறேன். நான் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவன் அல்ல, ஆனால் ஆதரிக்கக்கூடியவன், ஒரு வளரும் பிள்ளையை தாளாட்டக்கூடியவன், எழுந்து நடப்பதற்கு சிரமப்படுகிற குழந்தைக்கு கைதூக்கி எழுந்து நடக்க உதவி செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறவன். ஆகையால் கம்யூனிசம் இந்த மண்ணிலே தோற்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். புரட்சியாளர் அம்பேத்கரையும் பெரியாரையும் அஞ்சலையம்மாளையும் ஏன் கர்ம வீரர் காமராசரையும் கூட ஒரு தத்துவ தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட இந்த நேரத்தில் ஆங்கிலேய படைகளிடமிருந்து தன்னுடைய கணவர் முத்துவடுகநாதர் மறைவிற்கு பிறகு எமது ராமநாதபுரம் ஜில்லாவை ஆண்ட ஒரு பெரிய பெருமை வேலு நாச்சியாருக்கு உண்டு. ஆற்காடு நவாப் படைகளிடம் போய் தஞ்சமடைந்து அந்த நவாப் படைகள் தான் வேலு நாச்சியாருக்கு தங்க இடம் கொடுத்தது. குயிலி என்கிற அற்புத பேராற்றல் மிகுந்த தற்கொலைப்படை தலைவி சிவகங்கை சீமைக்குள் இருக்கிற சிவன் திருத்தலத்திற்குள் ஆயிரம் ஆயிரம் வீரர்களை கொண்டு வந்து அடுக்கி வைத்திருக்கிறது ஆயுதங்களை. குயிலி அவர்கள் வேலுநாச்சியாரிடத்திலே சொன்னார்கள், எதிரி படையை வீழ்த்துவதற்கு என்னை அழிப்பதை தவிர வேறு வழியில்லை என்று முடிவெடுத்து சிவன் கோவிலுக்கு திருவிழாவாக ஆயிரம் பெண்களை நீர்க்குடம் எடுத்து மஞ்சள் உடை உடுத்தி கோவிலுக்குள் சென்று தன்னுடைய மேனியில் நல்லெண்ணெயை ஊற்றி குளித்து கொண்டு ஆயுதக்கிடங்களே மோதிய அற்புத பெருமங்கை குயிலியை உருவாக்கிய வேலு நாச்சியாரை இன்றைக்கு வழிகாட்டியாக Vijay வைத்திருக்கிறார். இது சாதாரண வரலாறு அல்ல. திட்டமிட்டு தெளிவான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிற Vijayயை கோவன் என்ற கோவணங்கள் எல்லாம் இன்றைக்கு பேசுகிறது என்றால் கோவணம் நாத்தம் பிடித்ததாக இருக்கும்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி.